ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 7, 2024. இந்த வீடியோவில் கடனே இல்லாத லார்ஜ் கேப் பங்குகளை பற்றி பார்க்க போகிறோங்க. ஆமாம், ஒரு கடன் அப்படிங்கிறது நிறுவனத்துக்கு மட்டும் இல்லை, நம்மளோட சொந்த வாழ்க்கையும் ரொம்ப கேடான விஷயம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கடனே இல்லாத லார்ஜ் கேப் கம்பெனிகள்லாம் என்ட்ரி எடுத்தேன் அப்படின்னா கொஞ்சம் லாங் டேர்முக்கு பயப்படாமல் இருக்கலாம். ஸோ அந்த வகையில் இருக்கிற டாப் 10 ஸ்டாக்ஸை பற்றியும் அதோட மார்க்கெட் கேப் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஐடிசி இதோடைய மார்க்கெட் கேப் வந்து 5,41,400 கோடி ரூபாயாக இருக்குது. ஸோ இந்த பங்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான பங்குன்னு சொல்லலாம். 2023இல் 22இல் இந்த கால வாக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேரை வந்து யாருமே சீண்ட கூட கிடையாது. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு ரேலி ஏற்பட்டு 110%க்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு இந்த பங்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு இண்டிகேஷன் கிடைச்சது. நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். 2022இல் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங்ஸ் 12%ஆக இருந்துச்சு. அதே 2023இல் 30% உயர்ந்து 43% எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்கை வச்சுருந்தாங்க. சரிங்களா? ஸோ எஃப்ஐஐஸ் ஒரே வருஷத்தில் 30% உயர்த்திருக்காங்க அப்படின்ற செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கவலையே இல்லாமல் பை பண்ணி ப்ராஃபிட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நியூஸஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால் தினமும் நம்ம சேனலில் வர நியூஸ் அப்டேட்ஸை பாருங்கள். ஏன்னா ரெஸ்டாரண்ட் பிராண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்சம் பங்குகளை ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா மேக் பண்ண ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நியூஸ் ரொம்ப ஈஸி, ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நம்ம சேனலில் வர வீடியோஸும் பாருங்கள். இல்லை அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது நியூஸ் ஆப் இல்லை ஏதாவது வேறு ஏதாவது உங்கள் நியூஸ் பிடிச்சிருந்துச்சுனாலும் அதை நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் அப்டேட்டடாக இருங்க. சரி, ஓகே. ஐடிசி பங்குகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்னில் இருக்கான், அதுவும் சப்போர்ட் லெவலில் இருக்கான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம். ஒரு பொசிஷனல் என்ட்ரி இருக்குது. ஸ்டாப் லாஸ் 402 ரூபாய். ஸோ டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெசிஸ்டண்ட்டை உடச்சிட்டு மேலே போகும்போது கண்டிப்பாக ஒரு 50%க்கு மேலே ஒரு ஷார்ட் அண்ட் பொசிஷனல் என்ட்ரியில் கொடுப்பான். ஸோ பட் நம்ம நியரஸ்ட் டார்கெட்டை 500 வந்து வைக்கலாம். ஷேர் வந்து பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னா இந்த இடத்துலேருந்து சும்மா ஒரு பொசிஷனல் என்ட்ரிக்காக நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு ஒரு 580 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது மாருதி சுசுக்கி. மாருதி சுசுக்கி கடனே இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, கடனே கிடையாது. கிட்டத்தட்ட 3,80,554 கோடி ரூபாய் இவருடைய மார்க்கெட் கேப். இந்த பங்குடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 12,104 ரூபா 5 பைசா. இந்த பங்கு நல்லாவே உயர்ந்து வந்து இப்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஸ்டேஜில் தாங்க இருக்குது. ஆனால் என்னதான் மிகப்பெரிய பங்காக இருந்தாலும் கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டை மதித்து தான் இவன் ட்ரேட் ஆயிருக்கான். இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட் டைம் டச் பண்ணுறான், அப்புறம் டவுன்ஃபால், அதுக்கப்புறம் மறுபடியும் ரெசிஸ்டன்ட், மறுபடியும் சப்போர்ட், ஓகேங்களா, மறுபடியும் ரெசிஸ்டன்ட், மறுபடியும் ஸ்விங் லோ, அதுக்கப்புறம் பிரேக் அவுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் சப்போர்ட்டுக்கு வந்துட்டு தான் ஷேர் வந்து மேலே போயிருக்கான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, எந்த பங்காக இருந்தாலும் சரி நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டை அறிஞ்சு ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாங்க. ஸோ இப்போ ஷேர் வந்து மறுபடியும் கீழே வந்தான் அப்படின்னா ஒரு 9,700 இல்லைனா ஒரு 10,680 இங்கே வந்து சப்போர்ட் எடுப்போம். ஸோ இந்த மாதிரி இடத்துல சப்போர்ட் எடுத்து 9 டே மூவிங் ஆவரேஜை கிராஸ் பண்ணும்போது ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக டாடா மோட்டார்ஸ், கியா இந்தியா, மாருதி சுசுகி இவங்க எல்லாருமே சேல்ஸ் டேட்டாவை வெளியிட்டிருந்தாங்க. அதை டாப் இடத்துல மாருதி சுசுகி தான் இருந்தாங்க. அடுத்தது BEL. இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேப் 2,36,873 கோடி ரூபாய். இது அட்டகாசமான ரிசல்ட்ஸ் எல்லாம் கொடுத்து ஷேர் ரொம்ப மேலே போயிட்டுருக்கான். டிஃபென்ஸ் செக்டர் பங்கெல்லாம் நல்லாவே வந்து மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்க நிலையில் இந்த ஒரு பங்குலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விங் என்ட்ரி இருக்குது. பட் இவன் வந்து ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் தரணும். ஸோ 320 தாண்டி ஷேர் மேலே போகும்போது நீங்கள் ஒரு பொசிஷனல் இல்லை ஒரு ஸ்விங் என்ட்ரி தாராளமாக எடுக்கலாம். உங்களுடைய அப்சைட் பொட்டன்ஷியல் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு 25% இருக்கும். சரிங்களா? ஓகே, ஓகேங்களா? ஒரு 25% 400 ரூபா போக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நான் மட்டும் இல்லை, நிறைய அனலிசிஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அனாலிசிஸ் பண்ணி பார்த்துட்டு என்ட்ரி எடுங்க. ABB India இதோடைய மார்க்கெட் கேப் 1,83,924 கோடி ரூபாய். இவ்வளோ பெரிய கம்பெனியாக இருக்கிற இவங்களுக்கு வந்து கடனே கிடையாதுங்க. ஸோ மறுபடியும் அண்டர்லைன் பண்ணுறேன். ஏன்னா ஃபினான்சியலி ஸ்ட்ராங்காக இருக்க கம்பெனிகள் மட்டும்தான் கடன் வாங்காமல் இருப்பாங்க. ஸோ இவனுடைய ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த பங்கு. கரெக்டாக ஹேமர் பேட்டர்ன் விழுந்திருக்குங்க. 2 தடவை அந்த ஒரு பிரேக் அவுட் வந்து ஃபெயிலியர் ஆகி இப்போ 3வது தடவை இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் விழுந்தும் கூட பிரேக் அவுட் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல பின்பார் கேண்டில், இப்போ ஹேமர் கேண்டில். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ரிவர்ஸில் உறுதி செய்கிற ஒரு கேண்டில்ஸ் தான். இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக ஸ்விங் என்ட்ரி எடுக்கலாம். 8,500 வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு என்ட்ரி எடுங்க. கண்டிப்பாக ஒரு ஷார்ட் ரன்னில் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
ஈச்சர் மோட்டார்ஸ். ஈச்சர் மோட்டார்ஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் பிடிச்ச ராயல் என்ஃபீல்டு இவங்களுடைய ஒரு ப்ராடக்ட் தான். இதோட மார்க்கெட் கேப் 1,29,710 கோடி ரூபாய். இந்த பங்கு இப்போ ப்ராஃபிட் புக்கிங் ஸ்டேஜில் இருக்குது. 9 டே மூவிங் ஆவரேஜ் கீழே தான் அந்த பங்கு வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சரிங்களா? லாஸ்ட் வீக்கில் கூட பார்த்தீங்கன்னா ரிவர்சல் எடுத்து அது ஃபெயிலியர் ஆகி இருக்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் பை பண்ண வேண்டாம், இதை வாட்ச் லிஸ்ட்டில் போடுங்க. இது மறுபடியும் சப்போர்ட் எடுக்கிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் பை பண்ணலாம். 4207 ஒரு அருமையான சப்போர்ட் லெவலாக ஆக்ட் ஆகும். இந்த பங்கு கடந்த ஆண்டுகளில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கான். ஸோ பெரிய அளவுக்கு எதுவுமே கிடையாது. பட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. மேபி அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் அப்படின்றதுனால ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. அடுத்தது சிஜி பவர். சிஜி பவர் பார்த்தீங்கன்னா சோழமண்டலம் உடைய ஒரு சப்சிடரி கம்பெனி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் பிஸ்னஸில் இந்த கம்பெனி மூலமாக சோழமண்டலம் ஃபினான்ஸ் இறங்குறாங்க. இது வந்து அஃபிஷியலாக அவங்க ப்ரொமோட்டரே சொன்ன செய்திங்க. ஸோ இதில் என்ட்ரி பாயிண்ட் அருமையாக போன வாரம் கொடுத்துருக்கான். நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 400 ரூபாயில் இந்த ஷேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே தங்கிட்டு இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இதை நம்ம மிஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ ஒரு அருமையான என்ட்ரி கிடச்சிருக்கு. ஒரு பொசிஷனல் அண்டு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். இது ஸ்விங்குக்கான என்ட்ரி கிடையாது, பொசிஷனலுக்கான என்ட்ரி. ஷார்ட் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறது நல்லது, அபரிவிதமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஓகே, ஷேரில் என்ட்ரு ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் 721 ரூபா 70 பைசாவாக இருக்கும். Entry point 721. So weekly சார்ட்டில் ஒரு ரிவர்சல் வரும்போது நீங்கள் எக்ஸிட் ஆகலாம். ரிவர்சல் மீன்ஸ் இந்த மாதிரி இன்வெர்டர் ஹேமராக இருக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி 3 ஒயிட் க்ரோஸாக இருக்கலாம், இல்லை 9 டே மூவிங் ஆவரேஜோடைய கிராஸ் ஓவராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்ட் ரிவர்சல் வரும்போது எக்ஸிட் ஆகிக்கலாம். கோல்கேட் பால்மோவைல். கோல்கேட் பார்த்தீங்கன்னா ஒரு டூத் பேஸ்ட் பிராண்டில் அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. இவங்களுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது 2910 ரூபா 50 பைசாவில் இருக்கான். இவருடைய மார்க்கெட் கேப் வந்து 79,161 கோடி ரூபாய். இந்த பங்கு வந்து 2023 பை பண்ண சொல்லியிருந்தேன். காரணம் பிரேக் அவுட் நடந்துருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போது கட கட கடன்னு பங்கு ஏறி கிட்டத்தட்ட ஒரு 50% ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்காங்க. ஆமாம், இங்கே பாருங்கள். பட் என்ன, இது வந்து ஒரு பொசிஷனல் என்ட்ரி மாதிரி கொடுத்தது, ஷார்ட் டேர்ம் என்ட்ரி மாதிரி ஆகிடுச்சு. சரி, பட் எப்படி இருந்தாலும் நமக்கு ப்ராஃபிட் வந்திருக்கா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு இந்த பொசிஷனல் அண்ட் ஷார்ட் டேர்முக்கான ஒரு மீனிங்கே தெரிய மாட்டேங்குது. ஷார்ட் டேர்ம் அப்படின்னா 1 to 3 வருஷம். ஓகேங்களா? பொசிஷனல் என்ட்ரி அப்படின்னா மினிமம் 3 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் பொசிஷனல் என்ட்ரி. சரிங்களா? ஷார்ட் டேர்ம்ன்றது 1 வருஷத்துலேருந்து 3 வருஷம். ஓகேங்களா? அடுத்தது லிண்டே இந்தியா. லிண்டே இந்தியா பொறுத்த வரைக்கும் அவருடைய மார்க்கெட் கேப் சுமார் 76,851 கோடி ரூபாய்.
இவனுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 911 ரூபா 20 பைசா. ரீசெண்டாக இந்த ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோன் பிரேக் அவுட் நடந்துச்சு. ஷேர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கான். 9077 ரூபா ஒரு அருமையான ஒரு டார்கெட்டாக இருக்கும். சரி, ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்கும். ஸோ அதை பிரேக் அவுட் பண்ணி கேண்டில்ஸ் மேலே போகும்போது என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இது நம்ம தவற விட்ட ஒரு பங்குன்னு கூட சொல்லலாங்க. ஆமாம், ஒரு 5400 ரூபாய் இருக்கும்போது ரெசிஸ்டண்ட்டை உடைக்கிட்டோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அவனும் உடைச்சான். உடைச்சிட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பங்கு நல்ல விதமாக தெரிஞ்சதுனால இதை வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் மாதிரி நினச்சிக்கிட்டோம். அதாவது இங்கே இருக்கிற மூணாவது கேண்டில் இந்த இடத்துல நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம். பட் அதுதான் நம்ம பண்ண பெரிய தவறு. அதுக்கப்புறம் பங்கு எங்கேயோ போயிட்டான். அப்புறம் சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் மார்க்கெட் கேப் 76,721 கோடி ரூபாய். இவனும் ரெசிஸ்டன்ட் இடத்துல இருக்கான். ஸோ வெயிட் பண்ணுங்கள், பிரேக்கும் நடக்கணும். அடுத்தது ஹானெட். ஹனிவெல் கிரியேஷன்ஸ். ஸோ இந்த பங்கு பார்த்தீங்கன்னா 57,550 ரூபாயில் இருக்கான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பை பண்ண மாட்டீங்க. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். என்னென்னா நான் கடைசியாக பார்க்கும்போது 28,000 ரூபாயில் இருந்தான். அதுக்கப்புறம் நான் இந்த பங்கையை நான் பார்க்குறதே விட்டுட்டேன். சரிங்களா? ஸோ இப்போது டபுள் the returns அவனும் கொடுத்துருக்கான். பார்ப்போம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஒரு பங்குச்சந்தைக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பங்குகளில் சரியான ஈடுபாடு வந்து இருக்கும். எப்படி இவன் இவ்வளோ ரேட்டு வந்து கொடுத்தான், எப்படி இவ்வளோ வாங்குறாங்க அப்படின்ட்டு. பட் அதுக்கப்புறம் தெரிஞ்சு பிஸ்னஸை வச்சு தான் வாங்குறாங்கன்ட்டு. ஸோ அதெல்லாம் அப்பார்ட்ஸ் இருக்கட்டும். எவனும் பார்த்தீங்கன்னா ஜகஜால கில்லாடி ரிட்டர்ன்ஸ் பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் தான் இவனும் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஹனிவெல் ஆட்டோமேஷன்ஸ் பாருங்களேன், இவனும் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் இருக்கா, ரெசிஸ்டன்ஸ் ஜோனை பிரேக் அவுட் கொடுத்து மறுபடியும் அந்த சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கான். ஸோ இந்த இடத்துல பாருங்க நண்பர்களே, அவன் பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் கொடுத்த ஹையை தான் ரெசிஸ்டண்ட்டாக வச்சுட்ருக்கான். இந்த இடத்துல பிரேக் அவுட் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ 60,000 ஒரு நல்ல பிரேக் அவுட் பாயிண்ட். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அண்ட் then இந்த வீடியோவில் பார்த்த எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. என்ன நம்பி உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் ப்ராஃபிட் வந்தாலும் நான் காரணம் இல்லை, லாஸ் வந்தாலும் நான் காரணம் இல்லை. ஏன்னா நீங்கள் அனலிசிஸ் பண்ணணும். உங்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.